ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மீதியான சாதத்தில் தட்டு இட்லி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே இட்லி தோசைலாம் செய்கிறது எப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருக்கேன். நேற்று வந்து சாதம் நிறைய செஞ்சுருந்தேன். நேற்று ஃபுல் டே விலாகில் பார்த்துருப்பீங்க. மீதியானதெல்லாம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அந்த சாதத்தை வச்சு இப்போ எப்படி தட்டு இட்லி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதை ஈஸியாக செஞ்சிடலாங்க. நான் நேற்று ஃபுல் டே விலாகில் காமிச்சிருப்பேங்க. ஷார்ட்ஸில் தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து காமிச்சிருப்பேன். சாதம் வந்து மீதியானதுனால தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி. அதே சாதத்தை நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கப் மெஷர்மெண்ட் நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி ஏற்கனவே வந்து நான் ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி சென்னையில் இருக்கும்போது அப்லோட் பண்ணியிருந்தேன், மீதியான சாதத்தில் இட்லி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸு ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து சூப்பராக வந்ததுன்னு சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது, மாவு சரியாக வரலைன்னு சொன்னாங்க. சொத சொதன்னு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே இந்த மெத்தடில் நான் வந்து அதனால தான் இன்றைக்கி வந்து மெஷர்மெண்ட்டை கரெக்டாக சொல்லிவிட்டு நான் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இந்த கிண்ணம், எந்த கிண்ணத்தில் சாதம், இந்த கிண்ணத்தில் ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுக்கிறேங்க. இதில் தண்ணி வந்து ஜஸ்ட்டு நமக்கு தேவையான அளவுக்கு, நம்ம அரைக்கும் போது ஸ்டக் ஆகும் இல்லைங்களா, அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ இதில் அரை கப்பு, இதே கிண்ணத்தில் நான் அந்த கிண்ணத்தை வந்து கழுவிட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வந்து ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் சாதம் நம்ம ஃபுல்லாக ஒரு கப் எடுக்கிறோன்னா அதுக்கு ர ரவை வந்து அரை கப் இருக்கணும். இப்போ இது இந்த மாதிரி கலக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஜஸ்ட்டு காமிக்கிறேன் மிக்ஸ் பண்ணிவிட்டு. இது எந்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. குட்டி குட்டி ரவை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய ரவை எடுத்தாலும் பரவாயில்ல. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தோசை மாவு இல்லைன்னா இட்லி மாவு ஏதாவது ஒன்று வந்து நமக்கு மீதியாக இருக்கும். இப்போ சப்போஸ் வந்து நம்ம வீட்டில் தோசை மாவு வந்து காலி ஆகிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து இட்லி செய்ய வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அந்த மாவை தூக்கி இதில் ஊற்றி இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்லாம். மீதியான சாதம் மீதியான தோசை மாவை வச்சு நீங்கள் சூப்பராக இதை செஞ்சிடலாங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றி நான் வந்து மாவு அரைச்சா, அதாவது சாதம் அரைச்சேன் இல்லைங்களா, அந்த மிக்சிலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதை வந்து கழுவி இதில் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும்னா, நம்ம எப்போவுமே இட்லி செய்யும் போதும் இல்லை வந்து வீட்டில் வந்து தட்டு இட்லி வந்து நம்ம செய்வோம் இல்லைங்களா, அந்த மாவு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமான ஒரு கன்சிஸ்டன்சி. நம்ம இட்லி வந்து வீட்டில் செய்யும்போது நல்லா சாஃப்டாக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் கரைச்சிக்கோங்க. இப்போ சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சோடா உங்களுக்கு வேண்டும்னா சேருங்க. நீங்கள் சோடா சேர்த்து செய்ய மாட்டீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு சில டைமில் நான் ஆட் பண்ணுவேன், ஒரு சில ஆட் டைமில் ஆட் பண்ண மாட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு எடுத்துக்கிறேன். இந்த தட்டில் வந்து ஒரு காட்டன் துணி வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு சில டைமில் நம்ம சாதத்தில் இட்லி செய்யும்போது லாஸ்ட் டைம் அதாவது சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் செய்யும்போது அதில் வந்து எண்ணெய் தடவி செஞ்சுருப்பேன். நம்ம எண்ணெய் தடவி செய்யும் போதும் மேலேருந்து அந்த ஆவி ஒரு சிலருக்கு வந்து மாவு ஒரு வேளை தண்ணியாக இருந்தால் மேலே அந்த ஆவிலேருந்து தண்ணி வந்து இட்லி மேலே படும்போது அது ஒரு வேளை சொத சொதன்னு ஆயிருக்கலாம். அது வந்து என்னோடய கெஸ் தான். ஆனால் நான் செஞ்சது கரெக்டாக வந்திருந்தது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு மாவு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்படி இருக்குது மாவு. சாதத்தில் நம்ம வந்து ரவையை சேர்த்து கொஞ்சம் நேரம் வச்சுக்கணும். ஏன்னா ரவை வந்து கொஞ்சம் கெட்டியாக சான்ஸ் இருக்குது இல்லையா, அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வைங்க. அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம தட்டு எடுத்து அதுக்கு அந்த காட்டன் துணியை தண்ணியில் கழுவி அதுக்கப்புறமா அடுப்பு மேலே பாத்திரம் வச்சு தண்ணியை சூடு பண்ணி ரெடி பண்ணிடலாம். இப்போ அந்த தட்டில் அந்த துணியை போட்டுட்டு நான் வந்து மாவு இது மாதிரி எடுத்து ஊற்றுறேன். மாவு பாருங்கள், தட்டு வந்து நான் ஒரு சின்ன சைஸ் தட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவு இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கும் மாவு பார்க்குறதுக்கு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இருக்கணும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் பரவுற மாதிரி மாவை ஊற்றிக்கலாம். தட்டு மேலே வந்து நல்லா காட்டன் துணி வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் காட்டன் துணி யூஸ் பண்ணுவீங்கன்னா யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஓகே, ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக வந்து தோசை தவாவில் சாரி இட்லி பாத்திரத்தில் கூட அப்படியே வந்து செஞ்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி எப்படி ஊற்றுவீங்களோ அதே மாதிரி இதை இட்லியாகவும் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தட்டு இட்லி பிளேட் நம்ம க தட்டு வந்து வைக்கிறதுக்கு தட்டு அந்த பிளேட்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, நாலஞ்சு பிளேட், அந்த பிளேட் நீங்கள் வச்சுருந்தாலுமே அதில் வந்து எண்ணெய் தடவியோ இல்லை நெய் தடவியோ அதில் வந்து நீங்கள் வச்சு கூட இதை சுட்டு எடுத்துக்கலாம். மற்றபடி வந்து எதுவுமே இதுக்கு நீங்கள் துணி இல்லையே துணியில் தான் செய்யணுமா அப்படின்னு வந்து யோசிக்க வேண்டியில்லை. ஏன்னா சாதத்தில் செய்கிறதுனால ஒரு சிலருக்கு அந்த டவுட் வரும். நார்மலாக செய்யும்போது நம்ம எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். சாதம் அப்படின்றதுனால அந்த சொத சொதப்பு வந்தால் கெட்டு போயிடும், சாப்பிட முடியாது, வேஸ்ட் ஆகிடும். அதனால் நான் கரெக்டாக சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி நம்ம வச்சுருந்ததை அதை மேலே போட்டு மூடிட்டு அப்படியே நல்லா வேக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எடுக்கலாம். ஆக்சுவலி இந்த துணி வந்து அது கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால இந்த மாதிரி ஷேப் வந்துருச்சுங்க மேலே. மற்றபடி வந்து நீங்கள் துணியை வந்து கரெக்டாக நமக்கு கீழே எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு மேலே ஜஸ்ட் லைட்டாக மூடுற அளவுக்கு இருந்தால் போதும். நான் வந்து கொஞ்சம் பெருசான துணி எடுத்துட்டேன். ஆக்சுவலி இதில் வந்து புட்டெல்லாம் செய்வேன், அந்த துணியை நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி அந்த துணி சுருக்கி சுருக்கி இருந்ததுனால நமக்கு இட்லி மேலே வந்து இப்படி இருக்குது. மற்றபடி நீங்கள் நான் உடச்சி காட்டுறேன் இட்லி எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் ஒரு கத்தியை வந்து வச்சு இதை செக் பண்ணி பார்த்துக்கிறேன் எப்படி வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லி. நான் வந்து எப்போவுமே கையில் வந்து இட்லி நமக்கு ஒரு ஆவி வந்தோடனே எடுப்போம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் நான் கையில் தொட்டு பார்த்து கண்டுபிடிச்சிருவேன். ஜஸ்ட்டு வந்து கத்தியில் நான் உங்களுக்கு வெந்திருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்காக தான் காமிக்கிறேன். இப்போ கையில் வந்து நான் அதை லைட்டாக தண்ணி வந்து தொட்டுக்கிட்டு இட்லியை வந்து ஓட்டை போட்டு பார்க்குறேன் கரெக்டாக வெந்திருக்கான்னு சொல்லி.
பாருங்கள், நீங்களே பார்த்தீங்கனாலும் தெரியும் இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதோடு வந்து ஒரு சாதத்தில் தான் செஞ்சுருக்கீங்கன்னா யார் வேணாலும் கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ வந்து சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். துணி வந்து மட்டும் கரெக்டாக நம்ம கீழே ஊற்றிட்டு மேலே மூடும்போது ஜஸ்ட்டு கொஞ்சமாக மூடுற அளவுக்கு இருந்தால் போதும். ஃபுல்லாக அதை கவர் பண்ணி ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அது மேலே வந்து ஷேப் இந்த மாதிரி வந்துடும். மற்றபடி வந்து சுவையெல்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான் இட்லி. நம்ம கடையிலலாம் கூட இட்லி வந்து ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி துணி வச்சு செஞ்சுருந்தாங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஒரு சில இடத்துல லைட்டாக கோடு மாதிரியெல்லாம் தெரியும் இட்லியில். அதை துணியில் செய்கிறதுனால தான். வீட்டிலையே நம்ம செய்யும் போதும் அப்படி தான், அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. இப்போ இதை நம்ம அப்படியே வெளியே எடுத்துட்டேன். ஒரு தட்டில் போட்டுட்டு இந்த மாதிரி அது பூ போட்ட தட்டுனால அந்த டிசைன் வந்து இந்த பக்கம் அப்படியே வந்துருச்சுங்க. நான் வந்து நல்லா சூடாக இருக்குது, புட் புட்டு புட்டே எடுக்க முடியலை, அவ்வளோ சூடாக இருந்தது. நான் ஒரு ஓரமாக கொஞ்சமாக பாருங்கள் இந்த மாதிரி புட்டு காமிக்கிறேன். பாருங்கள், சுத்தமாக சொத சொதப்பு இல்லை, கெட்டியாக இல்லை, செம்ம சூப்பராக சாஃப்டாக டேஸ்டியாக இட்லி வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்ச சாம்பாரோ சட்னியோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்டியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அப்படி நீங்கள் சொல்கிற கமெண்ட்ஸை வச்சு மற்ற ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறவங்க அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க. எனக்கு வந்து கரெக்டாக வந்தது. நான் அதை உங்களுக்கு நேராகவே காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.